சினிமாவுக்கு பாட்டு எழுதுறத vairamuthu நம்பர் 1 இருந்த காலம் அது. அன்னைக்கு உனக்கு சான்ஸ் வேணுங்கிறதுக்காக vairamuthu நீ போயிருக்கிற. நீ போய் தப்பு பண்ணிட்டு vairamuthu சான்ஸ் வாங்கி கொடுக்காதனால vairamuthu மேலே பழிய போட்ட நீ. இதில் வேற அவங்க எடுத்து போட்டா இவங்க எடுத்து போட்டான்னு கதையை சொல்லி கேட்க வேண்டியது தான். இருங்க, காதல் இருக்கிற பூவெல்லாம் எடுத்து போட்டேன். சின்மயிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சொன்னதுனால தான் நீங்கள் சின்மயிங்கிற ஆளையே நம்ம பார்க்குறோம். 6 வருஷமாக இந்த பொண்ணு எங்கே போச்சு? vairamuthu நடந்தது 6 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என்னத்துக்கு அந்த கதையை சொல்லிட்டு இருக்கிற? அன்னைக்கே கிளப்பி விட்டு எடுபடல, உனக்கு நெகட்டிவாக வேற மாறிச்சு, அன்னைக்கு காணாம போயிட்டேன். இன்றைக்கி நீ எப்படியோ வந்து யாரோ பாடின பாட்டை நீ பாடினதாக காட்டி ஒரு சான்ஸ் உள்ள நுழைய பார்த்த, அதுக்கே ஒன்றும் உள்ள தள்ளணும். இளையராஜா இருந்தால் உள்ள தள்ளியிருப்பார்.
ஓ, chinmayi அவர்கள் பக்கத்துல தான் சிஎம் வீடு இருக்கு சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
3% புத்தியை காட்டுது. உன்னை வந்து கவனிக்கிறாரா, சிஎம்ஏ வந்து பார்க்குறாரா, அந்த அளவுக்கு நீ முக்கியமாவா? இதுலேருந்து புரியுதா உங்களுக்கு? பைடன்லேருந்து கிளின்டன்லேருந்து எல்லாரும் வந்து தானே பார்க்குற மாதிரி ஒரு கற்பனையில் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்த்தா
ஏன்னா gangai amaran அவர்கள் வந்து vairamuthu ஒரு நல்ல கவிஞர்னா அதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா வந்து ஒரு நல்ல மனிதர் இல்லை.
என்னாச்சுமா அந்த சிம்பொனி? உலகம் புகழ்பெற்று போச்சு, அது ஆகி போச்சு, இந்தியாவே ஆடி போச்சு. ஹங்கேரியில் போய் ஒரு சிம்பொனி போட்டார் தெரியுமில்ல, ஃபர்ஸ்ட்டு சிம்பொனி அதுதான், அதை அக்செப்ட் ஆகல. இதுக்கு முன்னாடி போட்ட சிம்பொனி என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டபோது பதில் யாருன்னு சொல்ல, அப்புறம் வந்து எனக்கு வருது அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கி chinmayi வச்சுக்கிட்டு ஏதாவது உள்ளே போகலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சினிமா இல்லை, கச்சேரி இல்லை, பாட்டு இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் vairamuthu வந்து
பாடகி chinmayi வந்து தடை பண்ண ஒரு விஷயம் தான் இப்போ சமீபத்தில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சமீபத்தில் தக் லைஃப் ஆடியோ லான்ச்சில் முத்துமழைன்ற ஒரு பாட்டு பாடி இவங்களை எதுக்கு தடை பண்ணீங்க, இந்த வாய்ஸ் உங்களால் எப்படி தடை பண்ண முடியும்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருந்தாங்க. chinmayi வந்து பாட தடை பண்ணாதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க, உங்களுடைய கருத்து என்ன?
அது ஏன் தடை வச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் சினிமா பார்க்குறதோட சரி, அது உள்ளே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியாது. chinmayi எதுக்காக தடை வச்சாங்க?
அவங்களுக்கு வந்து vairamuthu அதே மாதிரி பலரும் வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்ததா ஒரு மேடையில் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வந்து தடை வச்சதாகவும் நிறைய விஷயங்கள் பேசப்படுது. இன்னொரு வந்து அவங்க வந்து ஆண்டு சந்தா கட்டலை, அந்த டப்பிங் யூனியன்ல வந்து ஆண்டு சந்தா 250 ரூபா கிட்ட கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தடை வச்சதாகவும் சொல்லப்படுது.
முதல் காரணம் வந்து வைரமுத்துவும் radha ravi வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததுனால அவரை வந்து தடை வச்சாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் இதுக்கு வர்றீங்க. அவங்க அசோசியேஷனுக்கு பணமே கட்டலைன்னு. அசோசியேஷனுக்கு பணம் கட்டலைன்னு யார் விடுவா? அதில் என்னத்துக்கு இவங்க 2 பேர்த்த இழுத்து கேவலப்படுத்துறீங்க? இதுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்?
இவங்க ரெண்டு பேர் தான் மெயின் பிரச்சனை. இவங்களால தான் வந்து அவங்கள இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு.
அந்த பணம் கட்டாமல் விட்டதுக்கு இவங்க தான் கட்ட அந்த அந்த ரசீது திருடிட்டு போயிட்டாங்களா?
இந்த 250 ரூபா கட்டுறது வந்து முன்னாடியே அவங்களுக்கு ரிமைண்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி தான் chinmayi சைட்லேருந்து கேட்குறாங்க.
அது ஏம்மா உறுப்பினராக இருக்கிறவங்க அவங்க கட்டணுமா? ரிமைண்டர் வந்திருக்கும். இப்போ நாங்கள்லாம் கிளப்பில் மெம்பராக இருக்கிறோம், க்ளீனாக ரிமைண்டர் வருது, ஏன் கட்டல?
கட்டாமல் விட்டுட்டு யார் மேலேயே பழிய போட்டு நீ வந்து இது பண்ண பார்க்குற. நீ இதை வச்சுக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்ணியிருக்க, மாட்டிக்கிட்ட. அன்றைக்கே என்கிட்ட கேட்டாங்க, வைரமுத்துவும் ராதாரவி எல்லாம் பிரபலமானவர்கள். வைரமுத்துவனுடைய கவிதை அவர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணாக்கா பாடுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். நீ தான் அவர்கிட்ட போயிருக்கிற, சான்ஸ் கேட்டு போயிருக்கிற, இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். வைரமுத்துக்கும் உனக்கு என்ன தொடர்பு? சினிமாவுக்கு பாட்டு எழுதுறதுனால தொடர்பு. சினிமாவுக்கு பாட்டு எழுதுறது vairamuthu நம்பர் 1 இருந்த காலம் அது. அன்னைக்கு உனக்கு சான்ஸ் வேணுங்கிறதுக்காக வைரமுத்துக்கிட்ட நீ போயிருக்கிற. நீ போய் தப்பு பண்ணிட்டு vairamuthu சான்ஸ் வாங்கி கொடுக்காதனால vairamuthu மேலே பழைய போட்ட நீ. இன்றைக்கி ஒன்றும் பெரிய chinmayiங்கிற பெரிய பாடகி நான் ஒன்றும் கேள்விப்பட்ட மாதிரி தெரியல. எத்தனை பெரிய பாடல்களை, பிரபலமான பாடல்கள் சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க பாடினது ஸ்வர்ணலதா மாதிரியோ சுஜாதா மாதிரியோ இவங்க பாடல்கள் என்ன பாடியிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். நானும் சினிமா அந்த காலத்தில் ரெகுலராக பார்த்தவன். என்ன பாட்டு பெருசாக பாடியிருக்காங்க? இவங்களும் பாடியிருக்காங்க, ஒரு அவ்வளோதான் தெரியும். உடனே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சியலான ஒரு பாயிண்ட்டை கிளப்பி விட்டு அதனால் எனக்கு சான்ஸ் கிடைக்கலங்கிறதுக்கு ஒரு ஸ்டண்ட் அடித்தாங்க. நிறைய பேர் அடுத்தடுத்து பல கேள்விகள் வந்த அப்புறம் அடங்கி போய் காணாமல் போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஏஆர் ரஹ்மான் ஒரு பரிதாபப்பட்டு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு பெருசாக பேசப்பட்டது அப்படின்னாங்க, நான் கேட்கல.
ஏன்னா அந்த பாட்டு அவங்க பாடல இருந்து அந்த வாய்ஸ் ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு, ரொம்ப வைரல் ஆயிடுச்சு. ஆனால் அந்த படத்தில் இப்போ 10வது பாட்டாக வந்து இவங்களோட ஆட் பண்ணியிருக்காங்க, இவங்க பாடின அந்த வெர்ஷனை ஆட் பண்ணியிருக்காங்க.
அப்போ அது சரி, அப்போ அதில் ஏதாவது சான்ஸ் இருந்தால் பார்க்கலாம். இனிமேல் அதை வச்சு மேலே வரதுக்கு ட்ரை பண்ணலாம். எனக்கு என்னமோ அந்த சிங்குச்சா சிங்குச்சான்னு ஒரு பாட்டு இருக்குது, அந்த பாட்டு ரொம்ப பிரபலமாக இருந்தது. அது ஒன்று தான் தக் லைஃப்பில் நான் கேட்ட பாட்டு. அது எந்த படத்தில் இந்த பாட்டுன்னு கேட்டேன். அப்புறம் கேட்டால் அது ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ரெண்டாவது லைனு பிரமாதமாக இருந்தது. அதை இப்போ திருப்பி பாடக்கூட முடியல, அந்த அளவுக்கு அந்த பாட்டு இருந்தது. இது முத்தமழை நான் கேட்கவே இல்லை. நீங்கள் சொன்ன பிறகு இனிமேல் தான் எல்லாரும் சொல்கிறதுனால தான் இது பண்ணுறேன். பரிதாபம் வந்து இவங்க பாடாத பாட்டை யாரோ பாடின பாட்டை இவங்க என்னத்துக்கு மேடையில் பாடினாங்க, அதுக்கு இவங்க மேலே ஏன் தடை விதிக்கக்கூடாது? இளையராஜா வந்தாக்கா அவர் வழி பண்ணியிருப்பார். ஏஆர் ரஹ்மான் சைலண்ட்டாக போயிட்டார்.
ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து chinmayi வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க, எதனால் அவங்கள தடை செஞ்சாங்க, என்ன விஷயங்கள் அவங்களுக்கு நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி gangai amaran அவரும் வந்து இப்போது chinmayiக்கு சப்போர்ட்டாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. vairamuthu மேலே பல குற்றச்சாட்டுகளும் வந்து அவர் வச்சிருந்தாரு. இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
vairamuthu gangai amaran வந்து தெரிஞ்ச விஷயம். அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இளையராஜாவுக்கும் அவருக்கும் மத்தியில் நடந்த கருத்து வேற்றுமையெல்லாம் ரொம்ப இருந்தது. vairamuthu என் படங்களுக்கு பாடலை எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் இளையராஜா படத்துங்களுக்கு ஏதோ ஒரு கடைசி அவர் இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அப்போவே இருக்கும்போதே வெளியே போயிட்டார். அது துரதிருஷ்டவசமாக vairamuthu ஒரு வெளியே அமிச்ச நேரத்தில் ஏஆர் ரஹ்மான் உள்ளே வந்துட்டார். ஏஆர் ரஹ்மான் உள்ளே வந்தபோது இவர் தான் வெளியே போயிட்டார், இளையராஜாவும் சேர்ந்து போயிட்டார், காணாம போயிட்டார். vairamuthu ஏஆர் ரஹ்மான் காம்பினேஷன் பிரமாதமான பாடல்கள் கொடுத்துச்சு. மறக்க முடியாத பல பாடல்கள், தேசிய அளவில் பாடப்பட்ட பாடல்கள்லாம் சின்ன சின்ன ஆசை, நேற்று இல்லாத மாற்றம் என்னது, மெட்டு போடு மெட்டு போடு என் தாய் தமிழுக்கு இல்லை தட்டுப்பாடு, அஞ்சலி அஞ்சலி, இந்த மாதிரி என்னென்ன அற்புதமான பாடல்கள் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்துட்டோம். அது அந்த அளவுக்கு இசையை தூக்கிட்டு போய் இவர் அதோடு இவர் தான் சேர்ந்து போனார். vairamuthu இது பண்ணுறதுக்காக vairamuthu நடத்துகிற ஃபங்க்ஷன்லாம் தன்னுடைய ஆளுகளை வச்சு அங்கே இந்த ஃபங்க்ஷன்லாம் வந்து குழப்பம் பண்ணாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? கண்ணதாசன் கம்பன் அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு ஒப்பிட்டு இது பண்ணி ஒரு ஃபங்க்ஷன் ஒரு இதில் நடக்குது. அங்கே உட்காந்துட்டு கண்ணதாசனை பற்றி பேசுவதற்கு நீ யாருன்னு இவங்க எந்திரிச்சு உள்ள குழப்பம் பண்ணாங்க. அந்த மாதிரிலாம் vairamuthu ஒழிக்கிறதுக்கு என்னென்னமோ ட்ரை பண்ணாங்க. அதனால் அவங்களுடைய இது அவங்க பாலிடிக்ஸ் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இன்றைக்கி chinmayi வச்சுக்கிட்டு ஏதாவது உள்ளே போகலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சினிமா இல்லை, கச்சேரி இல்லை, பாட்டு இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அதே சமயத்தில் vairamuthu வந்து திருக்குறளுக்கு விளக்கு உரை எழுதி புத்தகங்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. கவிஞர் இருந்துக்கிட்டு இருக்காங்க, இசையமைப்பாளர்கள் தான் இன்றைக்கி இல்லை. அதனால் இது மறுபடியும் உள்ளே வரத்துக்கு இந்த பொண்ணை பயன்படுத்திக்கிட்டு உள்ளே வரத்துக்கு பார்க்குறாங்க. நீங்கள் ஏதோ ஒரு பாட்டு சொன்னீங்க, அந்த பாட்டு இப்போ வருவாங்கன்னு அதை வச்சுக்கிட்டு ஏதாவது சான்ஸ் கிடச்சதுன்னா பார்க்க சொல்லுங்கள்.
முத்துமழை.
அது மாதிரி இப்போ நான் அந்த பொண்ணுக்கு நான் சொல்ல வேண்டிய அட்வைஸ் என்னென்னா, சினிமா உளுந்து போச்சு. இன்றைக்கி சினிமாவை நம்பிக்கிட்டு இருக்காதீங்க, கச்சேரி கச்சேரி அதை பண்ணி போலங்க பாருங்கள், அவ்வளோதான் பாருங்க.
ஏன்னா gangai amaran அவர்கள் வந்து vairamuthu ஒரு நல்ல கவிஞர்னா அதை நான் ஒத்துக்கிறேன், ஆனா வந்து ஒரு நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளும் வந்து vairamuthuவை அந்த ஸ்டேஜ்லேயே வந்து நிறைய விஷயங்கள் அவர் பேசியிருந்தார்.
அது எது வேணாலும் பேசலாமா? வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோ. இப்போ நான் இப்போ ஏதாவது சொன்னாக்கா ஐயோ உனக்கு விட்றாண்டா கதை அப்படின்னு என்னை பற்றி எழுதுவாங்க. குறிப்பாக நான் பிரபாகரனை பற்றி பேசும்போதெல்லாம் அந்த ஒரு கூட்டம், அந்த ஆமகிரி கூட்டம், பிரபாகரனை பார்த்த மாதிரியே பேசுகிறான் பாரு, விட்றான் பாரு விட்றான் பாருமானுங்க. அதாவது நான் பேசுகிறது பொய்யுங்கிறத சொல்கிறதுக்காக ஒரு செட்டு நிற்பாங்க. இந்த இவங்க உளுந்து போய் கிடந்தாங்க, இவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சிம்பனி கிம்பனின்னாங்க, எதுவுமே ஒன்று என்னாச்சுமா அந்த சிம்பனி? உலகம் புகழ்பெற்று போச்சு, அது ஆகி போச்சு, இந்தியாவே ஆடி போச்சுங்கிற மாதிரிலாம் பார்லிமெண்ட்லாம் அவருக்கு இது பண்ணாங்க. சிம்பனி அக்செப்ட் ஆச்சா இல்லை இது வரலும் தெரியல. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இதுக்கு முன்னாடி ஹங்கேரியில் போய் ஒரு சிம்பனி போட்டார் தெரியுமில்ல?
ஆமா சார்.
ஃபஸ்ட்டு சிம்பனி அதுதான், அது அக்செப்ட் ஆகல, நிராகரிக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு வரல இந்த செய்தி வெளி வரல.
இன்ன வரைக்கும் இந்த நியூஸ் வெளியே வரல.
இப்போ இப்போ போட்டிருக்கிற அதை தான் நான் இப்போ கேட்டேன். அப்போ இதுக்கு முன்னாடி போட்ட சிம்பனி என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்டபோது பதில் யாருமே சொல்ல. அப்புறம் வந்து எனக்கு வருது, அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. இப்போ மறுபடியும் சிம்பனி போட்டிருக்காரு, என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்படியெல்லாம் நிலைமை அவங்களுக்கு இதாக இருக்கிற சூழ்நிலையில் உள்ளே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. chinmayi எதிர்த்து பேசுறது போல சரி நம்ம விரோதிக்கு விரோதி நண்பங்கிற முறையில் உள்ளே வந்துட்டு கிடைச்சதெல்லாம் இது. இல்லாட்டி போனால் gangai amaran நமக்கு எங்கே ஞாபகம் இருக்குது? என்னுடைய நான் அருமையான நண்பர்,
ஏன்னா அந்த மாதிரி சொன்னதுனால என்னை கைது பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக சொல்லியிருந்தார்.
அது அப்படியெல்லாம் சொல்லி தான் இல்லாட்டி போன செய்தி என்ன இருக்குது?
இப்படிலாம் சொன்னால் தான் சென்சேஷன் கிரியேட் பண்ணணும். இல்லாட்டி போனால் அந்த செய்தியை யார் என்ன பண்ணுவாங்க? chinmayi யை வச்சுக்கிட்டு இவர் அந்த chinmayiங்கிற ஒரு கயிறை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏற பார்க்குறாரு. ட்ரை பண்ணிட்டேன், அவருடைய நண்பர் தான், மறுபடியும் நீங்கள்லாம் வந்தால் நல்லா தான் இருக்கும். சினிமாவை நம்பாதீங்க, சினிமா போயிடுச்சு, சீரியலுக்கு போங்க, வேறு வேறு இதெல்லாம் மீடியாக்கள் போங்க. அப்படி தான் இன்றைக்கி வந்து பாடல்கள் எல்லாமே சினிமா சம்மந்தப்பட்ட எல்லா தொழிலும் போயிடுச்சுமா. மனசுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் இன்றைக்கி வந்து சீரியலுக்கு வந்திருக்காங்க. சீரியல் தான் இப்போ அவங்கள காப்பாற்றிக்கிட்டு இருக்குது. சீரியலில் பாடல்களே இல்லை, சீரியலில் பாடல்கள் போட மாட்டேங்கிறாங்க. அதில் எப்படியாவது பாடல்களை இணைச்சி இதை கொண்டு வர மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வு கிடைக்கலாம்.
அதே மாதிரி இந்த chinmayi விஷயங்கள் வந்து அரசியல் ரீதியாகவும் நிறைய பேர் கொண்டு போகிறாங்க. ஏன்னா radha ravi அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, இப்போ இந்த விஷயத்தை பேச முடியாது, எலெக்ஷன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ எலெக்ஷன் அரசியல் ரீதியாக கொண்டு போகிறதுக்கு இதில் என்ன விஷயங்கள் இருக்கு?
என்ன radha ravi அதில் தலையிட்டதுனால வந்து radha ravi வந்து பாஜகவில் இருக்கார். ஆனால் அது அங்கே அவங்க கட்சியில் ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிறதுக்கு அவர் அப்படி சொல்லியிருப்பார். இந்த கருத்துக்கள்லாம் வந்து பாஜக எகேன்ஸ்டாக பயன்படுத்துறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு அவர் நினச்சிருப்பார், அதுக்காக சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் வந்து இன்றைக்கி வந்து பாஜகவுடைய தீவிரமான உறுப்பினர். அதே கட்சியை சேர்ந்தவர் தான் gangai amaran, அது தெரியுமில்ல. ஒரே கட்சியை சேர்ந்தவங்க தான் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க.
ஸோ அதே மாதிரி வந்து இப்போது vairamuthu அவர்களை வந்து அவர் ஒரு கவிஞர் நான் நம்புகிறேன், ஆனால் வந்து நல்ல மனிதர் இல்லை அப்படின்னு சொல்கிறப்போ chinmayi அவர்கள் பக்கத்தில் தான் சிஎம் வீடு இருக்குது சார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு தான் வந்து gangai amaran அவர்கள் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சிஎம்மை வந்து இந்த ஒரு பிரச்சனையில் இழுக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அதை அரசியலாக்க பார்க்குது அந்த பொண்ணு. இதை வச்சு தன்னை அரசியலுக்கு வர்றதுக்கு பார்க்குது. ஏன்னா சினிமா போயிடுச்சு, பாட்டு போயிடுச்சு, ஒரு சான்ஸ் இந்த முத்தமலை பாட்டு மூலமாக திரும்பி வரலாம்னு பார்த்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. சரி, gangai amaran பக்கத்தில் சிஎம் வீடு இருக்குதுன்னாக்கா என்ன அர்த்தம்? 3% புத்தியை காட்டுது. இதை வச்சு கட்சியை வளர்த்துருது. அவரும் gangai amaran அந்த சங்கியை சேர்ந்தவர், இந்த பொண்ணு 3%, ரெண்டு பேரும் சேர்ந்து சிஎம்முக்கு அகேன்ஸ்டாக பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. இப்போ ட்ரை பண்ணு, நீ என்னவா இருந்தேன்னு யாருக்கும் தெரியாது. vairamuthu பேரை வச்சு தான் நீ உன் பேரே வெளியில் வந்தது. அப்போவே வந்து உன்னை பற்றி பல்வேறு வகையான கருத்துக்கள்லாம் வந்து அப்புறம் நீ அப்படியே தலைமறைவான நெகட்டிவாக வந்தது. அந்த vairamuthu மேலே வந்து கமெண்ட் அதை அடித்ததுக்கு பிறகு அதை பற்றி பல்வேறு வகையான விமர்சனங்கள் வந்த பிறகு தான் என்ன பயந்து ஓடிடுச்சு. இப்போ மறுபடியும் வந்து பேச ஆரம்பிச்சு ரெண்டு சங்கிகள் ஒன்றா சேர்ந்துருக்காங்க, பேசுகிறாங்க. அதில் ஒரு கூத்து என்னன்னா, இன்னொரு சங்கியாக இருக்கிற radha ravi சேர்த்து பேசுகிறாங்கிறது தான் கட்சிக்குள்ளார நடக்கிற குழப்பம் தெரியுது.
ஏன்னா vairamuthuவால் பாதிக்கப்பட்டவங்க இவங்க மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 16 பெண்கள் கிட்ட பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க யாருமே வெளியே வர முடியாமல் இவங்களுக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அவங்க இப்போ சமீபத்தில் கூட ஒரு போஸ்ட்ல போட்டிருந்தாங்க நேற்று கூட.
vairamuthuக்கு வாழ்த்துக்கள். நீங்கள் இவ்வளோ பெரிய ஆண்மகன் எனக்கு தெரியாமல் போச்சு, இவ்வளோ பெரிய ஆண்மையான மனிதர் புரியாமல் போச்சு. அவ்வளோ பெண்கள் வந்து உங்ககிட்ட உளுந்துருக்காங்கன்னா உண்மையிலே ஒரு ஆண்மகன்ற முறையில் வாழ்த்துக்கள். நல்லா ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. அந்த பெண்கள்லாம் யார்?
அவங்க இன்னும் யாருமே வெளியே வரல அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்படுது.
அப்போ இந்த பொண்ணு வெளியே வந்ததுன்னாக்கா அந்த பெண்களில் ஒரு பொண்ணு இவங்க. ஆக இவங்க என்னன்றது புரிஞ்சு போச்சு. வெளியே சொல்கிறதுக்கு வைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை இந்த பொண்ணு வந்து சொல்லுதுன்னா இது அந்த வேலையாக இருந்திருக்குதுன்னு அர்த்தம். அவங்கெல்லாம் கூச்சப்பட்டு சொல்லாமல் இருந்திருக்காங்க. இது சொல்லுதுன்னா என்ன அர்த்தம்? இது அதை கூச்சப்படலைன்னு அர்த்தம்.
இப்போ தப்பு இவங்க மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க.
தப்புன்னு சொல்ல வரலம்மா. vairamuthu அன்னைக்கு நம்பர் 1 கவிஞராக இருந்தவர். அவர்கிட்ட போய் ஏதாவது அவர் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் செய்கிறேன், சரி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறேன்னாக்கா வாய்ப்பு கிடைக்கும். அப்படி பண்ணியிருப்பாங்க. வெளியில் வந்து வாய்ப்பும் கிடைக்கல, தப்பு நடந்து போச்சுன்னும் போது கோபத்தில் அவங்க வந்து vairamuthu இது பண்ணாருன்னு அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்கங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? இல்லைங்கிறதுக்கு அவங்க சொல்ல சொல்லுங்க. இப்படி ஒரு கதை இருக்குது இல்லையா? இதுக்கு மேலே பேசினா என்ன விசாகா கமிட்டியில் கூப்பிட்டு விட்றாங்க.
முன்னாடிலேருந்தே வந்து vairamuthu மேலே பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மீட்டு பிரச்சனைகள் ரொம்ப பெருசாகவே வெடிச்சிருந்தது. இப்போ 6 வருஷம் கழிச்சு மறுபடியும் chinmayi இந்த பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறாங்கன்னா இப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல?
என்ன சிக்கலை ஏற்படுத்த முடியும்? சின்மயிங்கிறவங்களுக்கு வந்து இந்த சொன்னதுனால தான் நீங்கள் சின்மயிங்கிற ஆளையே நம்ம பார்க்குறோம். 6 வருஷமாக இந்த பொண்ணு எங்கே போச்சு? vairamuthu நடந்தது 6 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என்னத்துக்கு அந்த கதையை சொல்லிகிட்டு இருக்கிற? அன்னைக்கே கிளப்பி விட்டு எடுபடல. கடை விரித்தான் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி அது அன்றைக்கே எடுபடல. உனக்கு நெகட்டிவாக வேறு மாறிச்சு. அன்னைக்கு காணாமல் போயிட்டேன். இன்றைக்கி நீ எப்படியோ வந்து யாரோ பாடின பாட்டை நீ பாடினதாக காட்டி ஒரு சான்ஸ் உள்ள நுழைய பார்த்த, அதுக்கே ஒன்று உள்ள தள்ளணும். இளையராஜா இருந்தால் உள்ளே தள்ளியிருப்பார், யார் பாடின பாட்டை நீ பாடுற அப்படின்னு. நீங்கள் இளையராஜாவுடைய தம்பி வந்து இவனை சப்போர்ட் பண்ணுறாரு, ஜாக்கிரதையாக இருந்துக்கு, அவ்வளோதான் சொல்லுவோம்.
இவரால் அவங்களுக்கு பிரச்சனை வரும்னு சொல்றீங்க.
இளையராஜா இருந்தாக்கா இந்த பாட்டு வந்து நான் வேற ஒருத்தர் பாடின பாட்டு, நீ எப்படி அந்த மேடையில் பாடலான்னு சொல்லி இளையராஜா இந்நேரம் கேஸ் போட்டிருப்பார். இப்போ ஒரு படத்தில் ஏதோ குட் பேட் அகிலிலே என்னமோ ஒரு படத்தில் வந்து அவருடைய பாடல்கள் அப்படியே போட்டாங்கன்னு சொல்லி கேஸ் போட்டு பாட்டையை நிறுத்த வச்சார்ல.
ஆமாம்,
யார் அனுமதியை கேட்டுட்டு நீ வந்து வேற ஒருத்தர் பாடின பாட்டை நீ பாடின, மற்றதெல்லாம் தப்பு, இதெல்லாம் அடுத்தவனை வந்து யோக்கியான்னு சொல்லிகிட்டு இருந்தால் யார் நம்புவா உன்னை? பாவம்.
இல்லை அனுமதி கொடுத்துருந்தா தானே அந்த மேடையில் அவங்க பாட்டே பாடிருந்தாங்க.
மேடையில் வந்து அங்கே இருக்கிற ஆளுங்க சொன்னாக்கா நீங்கள் பாடலாமா? அது இன்னொருத்தர் பாடின பாட்டு. என்னுடைய அனுபவம் ஒன்று சொல்கிறேம்மா. டெல்லியில் திருவள்ளுவர் சிலை திறந்தாங்க. எங்கள் அண்ணன் தான் இதை ஏற்பாடு பண்ணி திறந்தார். அதுக்கு அப்போ தில்லானா மோகனாம்பாள் படம், நான் மதுரை சேதுராம பொன்னுசாமி சகோதரர்கள் தான் அதை வாசிக்கிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு நாதஸ்வர வித்வான் கூட்டமும் 2 நாதஸ்வர வித்வான் இது வந்தாங்க. அவங்களும் இருக்காங்க, இவங்களும் இருக்காங்க. தில்லானா மோகனாம்பாளில் வந்து அந்த நக்மோ வந்து இதை வந்து வாசிங்கன்னு சொல்லிட்டு சேதுராமன் பொன்னுசாமி விட்டுட்டு அவங்கள கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அவங்க இருக்காங்க, நாங்கள் அவங்க தான் அங்கே வாசிக்கணுங்கிறாங்க. ரயில்வே கம்பார்ட்மெண்ட்டில் எல்லாம் ஒன்றா உட்காந்துக்கிட்டு இருக்கு, அவங்க இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் வாசிங்க கேட்கலாம், எங்கள் வாசிப்போம் அவங்க கேட்டுட்டாங்க, அதே பாட்டை நீங்கள் எப்படி வாசிக்கிறீங்கன்னு கேட்கலாம் அப்படின்னு சொன்னு அது மாதிரி அனுமதி வாங்கிக்கிட்டு பாடணும்மா.
இந்த சம்மந்தப்பட்ட பாடகை கிட்ட பர்மிஷன் கேட்கணும். இப்போ நான் இதுவரையிலும் நீங்கள் சொல்கிற வரையும் எனக்கு தெரியாது இந்த பாட்டு இந்த chinmayi தான் பாடிச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எப்போ ஏற்பட்ட ஏமாத்து வேலை. அதை போடுறதெல்லாம் பார்த்தா chinmayi பாடிய பாட்டுன்னு தான் போடுறாங்க. அங்கே ஒரிஜினலாக பாடினது வேறு, அவங்க பேரை மறைச்சிருக்காங்கல்ல. இந்த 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 இதுக்கு உன்னை ஏன் பிடிக்கக்கூடாது? பண்ணுறதெல்லாம் இவ்வளவு பண்ணிவிட்டு இதில் வேறு அவங்க எடுத்து போட்டா இவங்க எடுத்து போட்டான்னு கதையை சொல்லிட்டு இருக்கு. 6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டண்ட் அடித்தேன், அடிபட்டு போனேன். மறுபடியும் இப்போ என்னத்துக்கு திறந்து இது பண்ணுறேன்? இதில் வேறு சிஎம் உன்னை வந்து கவனிக்கிறாரா, சிஎம்மே வந்து பார்க்குறாரா, அந்த அளவுக்கு நீ முக்கியமாவா? இப்படி சொல்கிறது மூலமாக உன்னை நீ பெரிய ஆளாக்கிக்க பார்க்குற. சிஎம் வந்து இவங்களை கவனிச்சுக்கிறாங்களாம், சிஎம்க்கு வேறு வேலை இல்லை. இப்படியெல்லாம் தன்னை விளம்பரம் தேடுது அந்த பொண்ணு. அதை இதிலிருந்து புரியுதா உங்களுக்கு? தன்னை பைடன்லேருந்து கிளின்டன்லேருந்து எல்லாரும் வந்து தன்னை பார்க்குற மாதிரி ஒரு கற்பனையில் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. டெலியூஷன் ஆஃப் கிராண்டியர்னு பேர். தன்னை மகாராஜான்னு நினச்சிக்கிறது, தன்னை கோடீஸ்வரன் நினச்சிக்கிறது, அதுக்கு பேர் வந்து மன குழப்பத்துக்கு, அந்த குழப்பத்துக்கு பேர் வந்து டெலூஷன் ஆஃப் கிராண்டியர்னு பேர். அந்த டெலூஷன் ஆஃப் கிராண்டியரில் அது சஃபர் பண்ணுது. ஒரு சைக்காட்ரிஸ்ட் பார்க்க சொல்லுங்க அதை.
இப்போ அவங்க மனக்குழப்பத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க.
அதனால தான் அதுக்கு தனக்கு விளம்பரம் வேணுங்கிறது இந்த பாட்டு மூலமாக வரலாம்னு நினச்சா அதுவும் போயிடுச்சு அப்படிங்கிற கோபத்தில் தான் மறுபடியும் vairamuthu விழுகுது.
மறுபடியும் ஒரு வாய்ப்புக்காக தான் இந்த பிரச்சனைகள்லாம் எடுத்துகிட்டு வராங்களா?
வாய்ப்பு கிடைக்கலங்கிற அந்த டிப்ரெஷனில் டெலியூஷன் ஆஃப் கிராண்டியர் வந்து இந்த மாதிரி செய்திகள்லாம் போட்டு உருவாக்கிக்கிட்டு இருக்குது. ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்த்தா சரியாக்கிடலாம்.
இல்லை உண்மையிலேயே வந்து இந்த ஆண்டு சந்தா கட்டாதனால தான் உங்களை தடை பண்ணாங்களா, இல்லை பாலியல் தொந்தரவுனாலே?
ஏம்மா ரொம்ப சிம்பிள்மா, ஆண்டு சந்தா கட்டலைன்னா ரிமூவ் பண்ணிவிடுவாங்கம்மா. இப்போ நான் காஸ்மாபாலிட்டன் கிளப்பில் மெம்பராக இருக்கேன். ஆண்டு சந்தா ஒரு தடவை பார்ப்பாங்க, 2 தடவை பார்ப்பாங்க. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் 3 தடவை ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா ரிமூவ் பண்ணிவிடுவாங்க மெம்பர்ஷிப்பை. எல்லா கிளப்லேயும் உள்ளது தானே. நான் வந்து சில படங்களில் இது பண்ணேன். டப்பிங் கொடுக்கும்போது என்கிட்ட வந்து கேட்டாங்க. டப்பிங் என்னையே தான் இது பண்ணாங்க. தசாவதாரம் படத்துக்கு, அந்த கா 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 படம் எல்லா படத்துக்குமே நான் தான் டப்பிங் கொடுத்தேன். என்னுடைய வாய்ஸை நானே தான் பேசினேன்.
நீங்கள் டப்பிங் கொடுத்தீங்களா?
ஆமாம், நான் தான் அந்த காட்சியில் நான் தான் வர்றேன். நான் நினச்சேன் யாரையும் வச்சு டப்பிங் பண்ணி கூடாதுன்னு பார்த்தாக்கா நீயே தான் வந்து பண்ணணுன்ட்டாங்க. ஒரு அந்த இசை படம் வரலும் நானே தான் எல்லாம் பண்ணேன். இசை படத்தில் எனக்கு வேலையே இல்லை, ஒரே லைனு. அம்மா இப்படியெல்லாம் பேசாதீங்க, அது அவர் அது அந்த வைத்தியம் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது, இவ்வளோதான் லைனு. இதுக்கு என்ன காலையிலேருந்து சாயந்தரம் உட்கார வச்சுருக்காங்க. நான் சொல்லேன், ஏன் சார் இந்த லைனை யாராக வச்சு பண்ணிக்கூடாதா? அவ்வளோ தூரத்துக்கு கூப்பிட்டு வந்து அடையாறுலேருந்து அங்கே போய் சேர்ந்தேன். அந்த டைமில் ஒரு கேள்வி வந்து, நீங்கள் டப்பிங் ஆர்டிஸ்ட்டு இதில் எல்லாம் மெம்பராக இருக்கீங்களான்னு. சினிமாவுக்கும் எனக்கு என்ன சார் சம்பந்தம்? கூப்பிட்டீங்கன்னு வந்தேன்.
காக்கா காக்கா படம் வந்து இங்கே தான் இந்த அடுத்த தெருவில் தான் ஷூட்டிங் எடுத்தாங்க. அப்போ அதில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தவர் வந்து என்னுடைய சகோதரி மகன், ஒன்று விட்ட சகோதரியுடைய மகன் பார்த்திபன்றவர் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர். அது ஜோதிகா அடிபட்டு விழுந்து போயிருக்கிற சீன் எடுக்கிறாங்க அந்த லாரியில்.
இந்த லாரியில்
அந்த சீனுக்கு டாக்டர் தேவைப்பட்டுச்சு. அந்த மருத்துவமனை மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக இது பண்ணும்போது எங்கள் மாமா இங்கே தான் இருக்கேன், நான் வந்து கற்பக கார்டனில் இருக்கேன். அது பார்த்திபன் ஓடி வந்து, மாமா கொஞ்சம் வாங்க, இந்த மாதிரி சீனெல்லாம் இருக்குது அப்படின்னு. அப்படி சரி நான் போனேன். போனால் அது சூர்யாவெல்லாம் நடிக்கிற படம். அப்போ தான் எனக்கு படம் யார் என்னன்னு ஒன்றுமே தெரியாது. சரி போயிட்டு அதெல்லாம் சீனெல்லாம் செட் பண்ணி 2 நாள் எடுத்தாங்க. 2 நாள் எடுத்தபோது கௌதம் மேனன் தான் டைரக்டர். கௌதம் மேனன் எனக்கு தெரியாது. அப்புறம் தான் பார்த்தா அந்த படம் கலைப்புலி தாணுவோட படம். கலைப்புலி தானு வந்து எனக்கு கொஞ்சம் தூரத்து உறவுக்காரர். அவர் எனக்கு போன போட்டு, என்ன என்கிட்ட சொல்லாமே நீ பாட்டுக்கு வந்து படத்தில் நடிச்சிருக்கிற சொல்லக்கூடாதா அப்படின்னாரு. இதெல்லாம் நடந்தது. இதனுடைய விளைவு என்னாச்சுன்னா, கௌதம் மேனன் வேட்டையாடு விளையாடு எடுத்தபோது அந்த டாக்டர் சீன் போது என்ன தான் வேணுன்ட்டார், வர சொல்லுன்ட்டார். நான் காலேஜிலிருந்து போனேன். 2 நாள் எடுத்தாங்க. அந்த படத்தில் தான் கமல் என்னை பார்த்துட்டு என்ன கேட்டார், இதை இந்த மாதிரி விஷயமெல்லாம் நீங்கள் பண்ணுறது எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னாரு. இல்லைங்க கூப்பிட்டாங்க. அப்புறம் பார்ட்டியை அறிமுகப்படுத்தி என் அக்கா பையன் அவன் தான், அவன் அப்படியே அவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜில் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் உட்காந்துருங்க, கான்வெகேஷன் ஃபங்க்ஷனில் உட்காந்துருங்க. ஃபோன் வருது, கமல் பேசுகிறேன்னாரு. என்னங்க அப்படின்னு. தசாவதாரன்னு ஒரு படம் எடுத்துக்கணும், தெரியுங்க அப்படின்னா, அதில் உனக்கு ரோல் இருக்குது வந்துரு அப்படின்னாரு. அப்படி தான் போனேன். அந்த தசாவதாரம் இது டப்பிங் கொடுக்கும்போது தான் நீங்கள் டப்பிங் யூனியன்லாம் நீங்கள் மெம்பராக இல்லை, ஆர்டிஸ்ட் யூனியன்லேயும் மெம்பராக இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வந்தது. நான் I'm not a regular actor, கூப்பிட்டாங்க வந்திருக்கேன், இது என்னுடைய தொழில் இல்லை, வேணா என் சின்ன வெட்டிடுங்க அப்படின்ட்டு. எனக்கு அது என் தொழிலே இல்லை அப்படி. என் கை மாத்திரம் இருக்கும் அதில் ஊசி போடுற சீனு. அந்த ஊசி அந்த வைரஸை பற்றியெல்லாம் கேட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வைரஸ் நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்னங்க அந்த ஐ படம், ஐ படத்துக்கு அந்த மாதிரி ஒரு வைரஸை நான் கேள்விப்பட என்னமோ சொன்னால்.
ஐமோ.
அப்புறம் வந்து என் வீட்லேயே வந்து சிலதெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. படத்தில் நான் வரமாட்டேன். இதுல எல்லாம் வந்து இந்த கேள்வி வந்தது. நீங்கள் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, அந்த யூனியனில் ஸ்டண்ட் யூனியனில் இருக்கணும், டான்சர்ஸ் அசோசியேஷனில் இருக்கணும், அப்புறம் வந்து இதில் ஆர்டிஸ்ட் யூனியனில் இருக்கணும். நம்ம இந்த மூணுலேயும் நடிகர்களை வந்து மெம்பராக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் படத்தில் நடிக்க முடியாது. இது கூட தெரியாமல் அவங்க வந்து பின்னணி பாடகியாக இருந்திருக்காங்க. அது இப்போ நீங்கள் அந்த கேட்ட கேள்விக்கு தான் பதில். பணம் கட்டலைன்னா சான்ஸ் கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது, அப்ஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த பிளேபேக் இதெல்லாம் ஆர்கெஸ்ட்ரா வாசிக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே கூட மெம்பராக இருக்கணும், தெரியுமில்ல? அவங்கள தான் நீங்கள் கூப்பிடணும். பெப்சின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இதான் பணத்தை கட்டாமல் வந்து வெளியே துரத்தி விட்டு சான்ஸ் போயிடுச்சுன்னா இதெல்லாம் விட்டு vairamuthu இதை பண்ண பார்த்தாருன்னு இப்போ கதை விட்டாங்க. என்ன அர்த்தம்? 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அன்னைக்கே உனக்கு ஆயிரக்கணக்கான கேள்வி வந்து இன்றைக்கி வந்துட்டு இதெல்லாம் பேசாதீங்க, சிஎம் நம்மளை கவனிச்சிக்கிட்டு இருக்காரு, அந்த அளவுக்கு இந்த மாதிரி பெரிய ஆளாம். கேட்க வேண்டியது தான். இருங்க, காதில் இருக்கிற பூவெல்லாம் எடுத்து போட்டார். எவ்வளோ பூதாமா சுற்றுங்க.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து நன்றி சார்.